எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலையில எழுந்ததுமே வந்து என்னடா வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். சரி ஓகே, நம்ம கிணத்தை சுத்தி நிறைய செடி மரம் இதெல்லாம் வந்து வளர்ந்துட்டே இருக்கு இல்லையா, அதை வந்து கிளீன் பண்ணிடுவோம். அப்படி கிளீன் பண்ணலைன்னா கிணறே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். இதை வந்து எப்பவுமே வந்து அப்பா தான் வந்து கிளீன் பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ வந்து அவருக்கு கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு, உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவரு பெருசா பண்றது கிடையாது. இருந்தாலும் அவர் வந்து மேல இருக்கிறதெல்லாம் வந்து கிளீன் பண்ணிட்டு இருந்தாரு. சரி நம்ம கீழே போய் இறங்கி கிளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கீழே இறங்க ஆரம்பிச்சோம். இறங்க சொல்ல கொஞ்சம் அப்படி சரியெல்லாம் ஆரம்பிச்சிச்சு. கீழே விழுந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சு. விழுந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு தான் நீச்சலெல்லாம் தெரியுமே, இந்த கிணத்துல தானே நம்ம நீச்சலெல்லாம் கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தைரியமா இறங்கி கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதெல்லாம் ஃபுல்லா கிளீன் பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் கிளீன் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் அங்கங்கே போட்டுட்டு வந்துட்டோம். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து நல்லா காஞ்சிருச்சுன்னா அப்படியே நெருப்பெல்லாம் வச்சோன்னா எல்லாமே வந்து செத்துரும். ஏதாவது விதை கிதை விழுந்திருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து வளராது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அங்கங்கே போட்டுட்டு மேலே வந்துட்டேன். இந்த கிணத்தை சுற்றி ஃபுல்லாக கல் கட்டணும், அதுக்கப்புறம் செவுரெல்லாம் ஏற்றிட்டு தண்ணியெல்லாம் விடணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜென்ரேஷன்ல வந்து நம்ம நிறையவே வந்து கிணத்துல குதிச்சு நீச்சலெல்லாம் கத்துட்டு இருந்திருப்போம். இப்போ கூட நிறைய இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதை தான் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நீச்சலே தெரியாது, அவங்க குளிக்கிறதுக்கு கிணறே கிடையாது, முதல்ல தண்ணியே கிடையாது. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுனால இதெல்லாம் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து ஒரு சில ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால என்னால் அது பண்ண முடியல. பிஸ்னஸ் அது இது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் வந்து டைட்டாக போயிட்டு இருக்கு. எப்படியாவது நெக்ஸ்ட் இயர்க்குள்ள இதை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் உங்க ஜென்ரேஷன்ல வந்து நிறைய விஷயம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கொடுக்க பாருங்க. ஓகே கைஸ், இதே மாதிரி ஒரு பிளாக்ல நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Bye, see you, take care.